பெண்களை ஆறு விதமான தன்மைகள் கொண்டவள் என்று கருதுகின்றன பெண் என்பவர் தெய்வமாகவும் மனைவியாகவும் குருவாகவும் நண்பனாகவும் ஆசானாகவும் போதகனாகவும் ஒரு ஆணுக்கு அமைகின்றாள் அந்த பெண்ணின் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் தான் ஒவ்வொரு குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும் ஆகவே தான் பெரும்பாலான விரதங்களில் பெண்களின் பங்கு அதிகம் உள்ளது எந்த ஒரு மனிதரும் தவறுகள் செய்யாமல் இருப்பதில்லை அறிந்து செய்யும் தவறுகள் அறியாமல் செய்யும் தவறுகள் என்று செய்திருக்கலாம் மேலும் நடக்கும் போது நம் காலடி பட்டு எறும்பு பூச்சி போன்ற எத்தனை தான் இதனால் வரும் தோஷத்தினால் தண்ணி பெண்களுக்கு திருமண தடை ஏற்படும் இதை தவிர்க்கவே பெண்கள் வாசலில் அரிசி மாவினால் கோலம் போடும் பழக்கம் ஏற்பட்டது மழை பனி குளிர் காரணமாக உணவுக்கு வழியின்றி முழுவதும் உணவு இல்லாமல் இருக்கும் சிறு உயிரினங்கள் அதிகாலையில் தமக்கு தேவையான உணவை தேடி வரும் போது நாம் அரிசி மாவில் கோலம் போடுவதால் அதற்கு உணவு கிடைக்கின்றது அந்த உணவினை சிறு உயிரினங்களுக்கு அளித்த பெண்களுக்கு தோஷங்கள் அகலும் என்பது நம்பிக்கை அந்த காலத்தில் ஆண்டார் மார்கழி மாதத்தில் தான் தினம் ஒவ்வொரு பாசுரமாக பாடிச் சென்று பெருமாளை வழிபடுவார் தான் மட்டும் பெருமாளை பார்த்து பலன் அடையக்கூடாது என்று எண்ணி தெருவில் இருக்கும் தெருவில்ி பெண்கள் குழந்தை இல்லாதவர்கள் என எல்லா பெண்களையும் தன்னுடன் அழைத்து சென்று வழிபட வைத்தார் தன் மனம் கவர்ந்த கண்ணனின் முன் நின்று நீயே என் கணவனாக வர வேண்டும் என்று கூறி வழிபாடு செய்தார் மார்கழி மாதத்தில் பெண்களின் பயன்கள் அதிகாலையில் இருந்த கணவன் கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் பரிசுத்தமான காற்றை சுவாசித்து விரதம் மேற்கொள்ளும் போது இருந்து எதிர்மறை எண்ணங்கள் விலகி மன ஆரோக்கியம் மேம்பட்டு அவர்கள் நினைத்த காரியம் கைகூடும் பெண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த ஆண்டாள் பெருமாளின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக அவரையே தன் கணவனாக அடைய விரும்பினாள் கண்ணனை மணக்க வேண்டி மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்த ஆண்டாளுக்கு அருள் புரிந்த பெருமாள் பங்குனி உத்திரத்தில் ஆண்டாளை மணந்து கொண்டார் எனவே பெண்கள் பாவை நோன்பு இருந்தால் விரும்பிய கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கை இது போன்ற காரணங்களால் தான் மார்கழி மாதம் பெண்களுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது